ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம துபாயில் இருக்கோம். துபாயில் ஃபோர்லாண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கோம். ஸோ இந்த இடத்துல பக்கத்தில் தான் நம்ம ரூம் போட்டிருக்கோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் நம்ம இந்த ஏரியா ஃபுல்லாமே சுற்றி பார்க்க போகிறோம். இது வந்து நம்மளுடைய தமிழர்கள், இந்தியர்கள் அதிகமாக வந்து இந்த இடத்துல இருக்காங்க. நீங்கள் வந்து துபாயில் ஒரு மாதம் தங்கி சுற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த ஏரியாவில் ஏதாவது ஒரு ரூம் ஷேரில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அழகாக பட்ஜெட்டில் வந்து தங்கி சுற்றி பார்க்கலாம். நானே அப்படி தான் தங்கி சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகே வாங்க, முதல் நாள் வந்து இந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம சுற்றி பார்க்கலாம். நம்ம ஏரியா பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட் இருக்குது. அதனால் அடிக்கடி வந்து ஃப்ளைட் பறக்குது. ஓகே, இப்போ நேரம் வந்து சரியாக 8 மணி ஆகுது. காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:30 மணிக்கெலாம் இங்கே வந்து விடிஞ்சிருது. அதே போல் ஈவினிங் வந்து பார்த்திங்கனாலும் 5:30 மணிக்கு ஃபுல்லாக சூரியன் மறைஞ்சிருது. 6 மணிக்கெலாம் இருட்டாயிருது. நம்ம ஊர் இந்திய நேரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் பின்னாடி இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ மணி வந்து இங்கே 8 மணி அப்படின்னா இப்போ ஊரில் வந்து 9:30 மணி. ஸோ அந்த மாதிரி டைம் டிஃப்ரெண்ட் ஆகுது. காலையில் 8 மணிக்கு நல்லா ஜில்லுன்னு குளு குளுன்னு இருக்குது. 5:30 மணி 6 மணிக்கெலாம் உண்மையிலேயே சரியான பனி, செம்ம குளிராக இருக்குது, எந்திரிக்க முடியல. பாருங்க, ஃப்ளைட் வந்துக்கிட்டே இருக்கு. நம்மளுடைய இந்த Dubai சுற்றுலா வந்து ஆல் இந்தியா டூர் பேக்கேஜ் மூலியமாக சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். நீங்களும் Dubai சுற்றி பார்க்கணும், இந்தியாவை சுற்றி பார்க்கணும், இந்தோனேஷியாவை சுற்றி பார்க்கணும், லண்டனை சுற்றி பார்க்கணும் அப்படின்னாலும் ஆல் இந்தியா டூர் பேக்கேஜை கான்டாக்ட் பண்ணுங்க. சூப்பரான பேக்கேஜில் அழகாக சுற்றி காமிக்கிறாங்க. சுற்றுலா அப்படின்னாலே ஆல் இந்தியா டூர் பேக்கேஜ் தான். Dubai ஐ வந்து நீங்கள் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் வாங்க. டிசம்பர் ஜனவரி இந்த 2 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜில்னஸாக இருக்குது. உண்மையிலே சுற்றி பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லால் கேஃப், நம்ம ஊர் கடை மாதிரி தான் இருக்குது. நல்லா இஸ்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓகே தான். ஆ உட்காருங்க உட்காருங்க. நல்லா இருக்கு. வந்தீங்கன்னா லாலா கேஃபில் டீ குடிங்க. இங்கே எந்த ஊர் தான்? அறந்தாங்கியா? ஓகே. இங்கே நம்ம மக்கள் நிறையா இருக்காங்களா? நிறையா இருக்காங்க. எந்தெந்த ஏரியாவில் இருக்காங்க துபாயில்? நிறையா தேரா, தேரா அதிகம். ஆ ஓகே ஓகே தா, பாய் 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 அண்ணா. ஓகேண்ணா, பாய்ண்ணா. நீங்கள் எந்த ஒன்று? திருச்சியா? ஓகேண்ணா. நண்பர்களே வாங்க, இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்கள் கடைகள் வந்து நிறையா இருக்குது. அதே போல் வந்து இந்த பாகிஸ்தான் மக்களுடைய கடைகள், பங்களாதேஷ் கடைகள், நம்ம இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநில கடைகள் எல்லாம் நிறையா மக்கள் வந்து கடை வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5 திர்கம்ஸ்னு போட்டிருக்கா. 5 திர்கம்ஸ் பிரியாணி. நான் வந்து முதல் நாள் வந்து கேட்டேன், மேலும் பார்த்தாங்க. என்ன அப்படின்னா அது வந்து ஆர்டருக்கு கொடுக்குறது. நம்ம சிங்கிளாக போய் டக்குன்னு சாப்பிட முடியாது, ஆர்டர் பண்ணி மொத்தமாக வாங்கி சாப்பிட்லாம். அந்த மாதிரி கடைகள் அது. இப்போ இந்த வண்டியெல்லாம் பார்க் பண்ணியிருக்கு இல்லையா, இந்த பார்க்கிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா காசு கட்டணும். சில இது ஃப்ரீ பார்க்கிங் இருக்கும், சில இது காசு கட்டணும். காசு கட்டாமல் நம்ம வண்டி நிப்பாட்டினோம்னா ஃபைனு. அப்படின்னா நைட்டு 10 மணிலேருந்து காலையில் 8 மணி வரைக்கும் பார்க்கிங் ஃப்ரீ. ஸோ அதனால் வேலைக்கு போகிற மக்கள் நைட்டு வந்து பார்க் பண்ணுவாங்க. காலையில் 8 மணிக்கெலாம் எல்லா வண்டியும் எடுத்துடுறாங்க. பார்க்கிங் காஸ்ட் வந்து ஒரு மணி நேரத்துக்கு 5 திர்கம்ஸ் அந்த மாதிரி வாங்குறாங்க. இது ஒரு கடை இருக்கு பாருங்க, அல் பஹின்.
அதான் ஆமாம் தம்பி. ஸோ கடை பேர் பாருங்க, அத்திக்கடை உணவகம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அத்திக்கடை உணவகம். அண்ணே அலைக்கும் சலாம்.
அஸ்ஸலாமு.
நல்லா இருக்கீங்களா அண்ணே?
Apa khabar?
அப்பக்க பாரா கடை பாய். என்ன வச்சுருக்கீங்க நம்ம கடையில்?
நம்ம கடையில் இட்லி, பொங்கல், தோசை, உப்புமா, பொங்கல் எல்லாம் இருக்கு.
எல்லாமே இருக்கு. ஓ, இட்லி பொங்கல் எல்லாமே இருக்கா? ஓகே. ஓகே ஓகேண்ணே, பாய்ண்ணே பாய்ண்ணே. பொங்கலா பாய். ஓகே வாங்க, நம்ம பொங்கல் சாப்பிடுவோம்.
இன்ஷா.
இது வாங்கண்ணே, என்னென்ன இருக்குது காலையில்?
காலையில் இட்லி இருக்குது, பொங்கல் இருக்குது, தோசை இருக்குது, பூரி பஜ்ஜி இருக்கும், பூரி இருக்கும், வடை, சமோசா.
ம் ஓகே. எல்லாமே இருக்குது.
நம்ம கடையில் வடை ரொம்ப சமோசா ரொம்ப ஃபேமஸ்.
மத்தியானம் இருக்கா?
மதியானம் லஞ்ச் உண்டு, லஞ்ச் இன்ஷால்லா உண்டு.
லஞ்சு உண்டு.
லஞ்ச் உண்டு.
சரி, வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
வெஜ் இருக்கும், நான்வெஜ் ரெண்டுமே இருக்கும்.
ரெண்டுமே இருக்கு.
சாட்டர்டே ஃப்ரைடே கீ ரைஸ் இருக்கும் இன்ஷால்லா.
ஓ
நாளைக்கு வந்து chicken biryani, fresh chicken biryani இருக்கும் இன்ஷால்லா.
ஓ, ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை இருக்கும் சார்.
சரி ரைட், ஓகே.
ஓகே இன்ஷால்லா சாப்பிடுங்க சார்.
சரி சரி சார். அண்ணே அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன்.
வீடியோலாம் பார்ப்பீங்களா?
ஆ, பார்ப்பேன் பார்ப்பேன் பார்ப்பேன்.
சரி சரி.
malaysia ல போடுவீங்களே, பார்ப்பேன் பார்ப்பேன்.
ஆமாம்.
நானும் malaysia வில் தான் இருந்திருக்கேன்.
சரி சரி. அப்படியா? சரி வாங்க சாப்பிடுவோம்.
இல்லை இல்லை, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லது.
சரி சரி சரி, நல்லது.
சரி, ஓகே.
ஓகே நண்பர்களே வாங்க பொங்கல் சாப்பிடுவோம். நம்ம வந்து கடை பேர் வந்து பார்த்திங்கன்னா அத்தி கடை உணவகம். இங்கே காலையில் டிஃபன் இருக்குது, மத்தியானம் சாப்பாடு இருக்குது. நம்ம ஊர் கடை தான் அத்தி கடை. அத்தி கடைன்னா என்ன ஊர் பேரோ?
கடை ஊர்.
ஊர் பேர். வாங்க பிஸ்மில்லா. ஆஹா, அருமையான பொங்கலுங்க, சூப்பராக இருக்குது. பொங்கல்னா நான் விரும்பி சாப்பிட்றது என்னென்னா அந்த ஜீரகம் மிளகெல்லாம் போட்டிருப்பாங்க, ரொம்ப நல்லது. சூப்பர். இங்கே நிறைய கடைகள் இருக்குது, நம்ம மக்கள் கடைகள். நீங்கள் காலை டிஃபன், மத்தியானம் சாப்பாடு பட்ஜெட்டில் சாப்பிட்லாம். டூர் வந்தீங்கன்னா இங்கே எங்கேயாவது ரூம் போட்டுங்க, இந்த மாதிரி சாப்பிட்டுங்க. இங்கேருந்து ட்ரெயின் பஸ்ஸு, இங்கேருந்து பஸ்ஸு, இங்கேருந்து பஸ்ஸு, மெட்ரோ ட்ரெயின் இதெல்லாம் எடுத்து போய் நீங்கள் ஈஸியாக சுற்றி பார்க்கலாம். ஓகே, காலை உணவு இனிதே முடிந்தது. ஓகே, அத்திக்கடை உணவகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே சாப்பிட்ற இடம் இருக்குது. நீங்கள் அழகாக உட்காந்து சாப்பிட்லாம். அண்ணே, இப்போ உங்கள் கடையில் டீ ஃபேமஸ் ஆம்ல, இஞ்சி டீ.
நம்ம கடை ஜிடி ஃபேமஸ் சார்.
இஞ்சி டீ கொஞ்சம் லைட்டாக குடிங்க, குடிச்சு பார்ப்போம். சுட சுட போட்டு வச்சிடுறீங்க. சூப்பர். போ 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 போ. ஓகே வாங்க, இஞ்சி டீ இங்கே குடிச்சு பார்ப்போம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது இஞ்சி டீ. இஞ்சி டீ குடிக்கிறதா இங்கே குடிங்க. இதுக்கு முன்னாடி டீ குடித்தோம்ல, அது இஞ்சி டீ இல்லை, சாதா டீ. இது இஞ்சி டீ.
நல்லா இருக்குது, நல்லா சூடாக குளிருக்கு இதமாக. ஏன் இந்த நம்ம வந்த நேரம் இப்போ ரொம்ப நல்ல நேரம், அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல குளிர் சுற்றி பார்க்க சூப்பராக இருக்குது. வெயில் ரொம்ப அடிச்சிச்சுன்னா நம்ம கண்டிப்பாக சுற்ற முடியாது, வெளியில் சுற்ற முடியாது, அந்த அளவுக்கு வெயில் அடிக்கும். அதனால் நல்ல கரெக்டான டயத்துக்கு வந்திருக்கோம். எல்லாம் நம்ம ஃபாலோவர்ஸ்லாம் சொன்னாங்க டிசம்பரில் வாங்க. குறிப்பாக வந்து நம்ம அப்துல் பாய் சொன்னார் டிசம்பரில் வாங்க, டிசம்பர் ஜனவரி வந்து சுற்றி பாருங்க நல்லா இருக்குன்னு. கரெக்டாக அதே மாதிரி வந்தாச்சு. 2 மாதத்துக்கு முன்னாடி டிக்கெட் போட்டேன் நான். சூப்பராக இருக்குது. தா பொங்கல் எவ்வளோ தா?
பொங்கல் நம்பர் 4 50.
4. இது டீ 1 ரூபா.
டீ 1.
இந்தாங்க பொங்கல் 4.50, டீ 1 ரூபா, ஒரு திர்ஹம்ஸ்.
4 டீ ஒரு தடவை.
சரிங்கப்பா, ஓகே, நல்லா இருந்துச்சு பொங்கல்.
ஓகே, வாங்க. ரொம்ப நாங்கள்
ஓகே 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 நண்பர்களே, அழகாக காலையில் வந்து காலை உணவு சூப்பராக முடிஞ்சது. இப்போ அப்படியே வந்து ஏரியா ஃபுல்லாக நம்ம சுற்றி பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இந்த தெருவுலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1-2 கடைகள் வந்து நம்ம தமிழ் மக்களுடைய கடைகள் நிறையா இருக்குது. இன்னொரு ஏரியா சொன்னாங்க இல்லையா, அங்கே தான் வந்து நிறையா கடைகள் இருக்குது, நல்லா சென்னை மண்ணடி மாதிரி இருக்கும் அப்படின்ட்டாங்க. அது வந்து இன்னொரு வீடியோவில் நம்ம போய் சுற்றி பார்க்கலாம். Dubai ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள எல்லா மக்களுமே இங்கே வந்து பார்க்க முடியுது. உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் காசு வச்சுருந்தா போதும், இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இங்கே வந்து ஒரு சூழ்நிலை இருக்குது. யாருடைய இதுவும் தேவையில்லை. இப்போ இங்கே உள்ள மக்கள், இப்போ malaysia பொறுத்த வரைக்கும் நமக்கு அங்கே உள்ள மக்களுடைய அந்த லைசன்ஸ் தேவையில்லை. அந்த மாதிரி இங்கே இல்லை. இங்கே வந்து நீங்கள் காசு இருந்தால் போதும், நீங்களே டைரெக்டாக வந்து லைசன்ஸ் அப்ளை பண்ணி உங்கள் பேர்லேயே பிஸ்னஸ் பண்ணலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள நிறையா மக்கள் வந்து இங்கே நம்ம பார்க்க முடியுது. இங்கே எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. காசு தான் வேணும், வேறு ஒன்றும் தேவையில்லை. ஓகே, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஹாஜி பாய் பக்கெட் பிரியாணி அப்படின்னு ஒரு கடை இருக்கு பாருங்க. ஸோ கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் குக்கு வேணுமா, யாரும் குக்கு இருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு பிரியாணி நார்மல் வந்து 17 திர்ஹம்ஸ், 17, அப்புறம் பக்கெட்லாம் 25. அஸ்ஸலாமு அலைக்கும். அப்புறம் நம்ம ஃபாலோவர்ஸ் இங்கே எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதா. நல்லா வீடியோலாம் பார்ப்பீங்களா?
ஃபாலோவர்ஸ் நான் பார்த்துருக்கேன். ஆமாம் ஆமாம், இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம ரெஸ்டாரண்ட் இங்கே சூப்பரு.
சரிதா, ஓகே. எப்படி இருக்குது சாப்பாடு? சூப்பரா?
ஆமாம், பிரியாணிலாம் வேறு மாதிரியே இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்கீங்களா? சரி, ரைட், ஓகே. பிரியாணி இருக்கு மத்தியானம். காலையில் டிஃபனா? ஓ, மத்தியானம் டிஃபன், காலையில் டிஃபன் இருக்குங்க, பொங்கல் இருக்குது பாருங்க, எல்லாமே இருக்குது. மத்தியானம் பிரியாணி ஃபேமஸ் இங்கே. ஓகேண்ணா. இங்கே என்ன சமையல்காரர் தேவையா உங்களுக்கு? ஆ ஓகே, ஊர்லேருந்து வந்தால் எடுத்துக்கிறீங்களா? சரி ரைட். உங்கள் நம்பர் எதுவும் வச்சுருக்கீங்களா? வீடியோவில் போட்டு விடுவோம், வேலை தேடுற மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. ஓகே, உங்களுக்கு சமைக்க தெரியும் அப்படின்னா இந்த விசிட்டிங் கார்டில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த பாருங்கள். தமிழ் சாப்பாடு சமைக்கணுமா? நம்ம ஊர் சாப்பாடு எல்லாமே. சரிங்க, ஓகே பை. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள பஸ்ஸு அபுஹைல், இந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றி வரும், டவுன் பஸ் மாதிரி. நம்ம Dubai வந்து இப்போ 2 நைட் ஆயிடுச்சு. இந்த 2 நைட்டில் நம்ம நிறைய மக்களை சந்தோஷம். அவங்க எல்லாருமே சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, Dubai வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பாதுகாப்பான ஒரு நாடு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையிலேயே அப்படி தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பாக நம்ம நடக்கலாம், தெருவில் நடக்கலாம், நம்மளுடைய பொருளை யாரும் திருட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலேயே அப்படி தான் இருக்குது.
ரொம்ப சேஃபாக இருக்குது. அவங்கவுங்க அவங்க வேலையை மட்டும்தான் பார்க்குறாங்க. நீங்கள் வந்து துபாயில் வந்து நல்லா அழகாக வந்து உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் பார்த்து பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக வந்து இங்கே வாழலாம். ஸோ ஒரு ரொம்ப பாதுகாப்பான நாடு Dubai, நான் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும். ஸோ இன்னும் 20 நாள் இருந்து நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த ஏரியா நம்ம பார்க்குற எல்லாமே இது வந்து பழைய Dubai. அதாவது முன்னாடி மக்கள் குடும்பமாக வந்து இங்கே வந்து இருந்த இடம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேச்சுலர்ஸ் இருக்காங்க. ஃபேமிலி வந்து இல்லாமல் பேச்சுலர்ஸ் நிறையா ரூம் எடுத்து அந்த மாதிரி தங்கியிருக்காங்க. அதே போல் இங்கே உள்ள ரோடுகள், நடைபாதைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. கார் பார்க்கிங் இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய இடம் இருக்குது, நல்லா இருக்குது. நீங்கள் நடக்கிறதுக்கு சைடில் வந்து உங்களுக்கு இடம் இருக்குது, நீங்கள் அழகாக நடந்து போகலாம். அதே போல் இந்த பார்க்குறோம் இல்லையா, இது வந்து இங்கே உள்ள bus stop, AC bus stop. இது உள்ளே போயிட்டு நம்ம வெயிட் பண்ணலாம், பஸ் வந்தோன்னா வெளியில் வந்து ஏறிக்கலாம். அதே போல் கார்லாம் வந்து நம்ம கிராஸ் பண்ணுறோன்னா நின்றாங்க, malaysia மாதிரி தான். ஓகே, வாங்க உள்ளே போய் பார்ப்போமா. அடடா, குளு குளுன்னு இருக்குது. இதான் வந்து ஏசி பஸ் ஸ்டாப். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிவி வச்சுருக்காங்க எல்இடி ஸ்க்ரீனில். அதில் வந்து அடுத்த பஸ் எத்தனை மணிக்கு எல்லாமே போட்டிருக்கு. ரொம்ப வெயில் காலமாக இருக்கும் இங்கே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சமயத்தில் இப்படி பஸ் ஸ்டாப்பில் வந்து உட்காந்து பஸ்க்காக வெயிட் பண்ணலாம். வாங்க வெளியில் போவோம். இப்போ குளிர் டைம், அதனால் நமக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் வெயில் காலத்தில் ஏசி இல்லாமல் இருக்க முடியாது. இப்போ நம்ம பார்க்குற இந்த கடைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வெளிநாட்டிலேருந்து வந்து தான் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. லைசன்ஸ் வந்து யார் வேணாலும் எடுத்து அவங்க பேரில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து மக்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் வந்து நிறையா முதலீடு வச்சுருக்கீங்கன்னா அழகாக துபாயில் வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். ரோடு தெருவுலாம் எப்படி இருக்குது பாருங்க, நல்லா அகலமாக. ஸோ இது வந்து ஒரு தெரு. அப்படியே அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஒரு ரோடு. அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஒரு ரோடு. எப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. எல்லா மக்கள் வந்து நடந்து போகிறதுக்கு நல்லா அழகான ஒரு நடைபாதை எல்லாமே வச்சு சூப்பராக இருக்குது. உள்ள ஸ்ட்ரீட்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி போர்டை பார்த்தே கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த பாருங்களா, போர்டு அரபியில் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் எழுதியிருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் சுற்றி பார்க்கலாம், கஷ்டப்பட தேவையில்லை. அதுக்கு மேலே கூகுள் மேப் போட்டுக்கோங்க. அதே போல் இந்த ரோட்டில் லாஸ்ட் இருக்குது, அதான் மெட்ரோ. அங்கே போய் நம்ம மெட்ரோ ட்ரெயின் ஏறணும்னா எல்லா இடத்துக்குமே போயிடலாம். அதே போல் இங்கே வந்து அதிகமான ரோடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வேல இருக்குது. இந்த ஏரியாலாம் வந்து இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுது இல்லையா? என்ன காரணம் அப்படின்னா காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணியில் ஆரம்பித்து அந்த 8-9 மணி வரைக்கும் எல்லா பேருமே வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க ஜல்லுன்னு. ஸோ காலையில் நீங்கள் வர்றீங்க அப்படின்னா மெட்ரோலாம் பிஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அதே போல் இன்னும் 12 மணிக்கெலாம் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் ஏரியா. அதே போல் ஈவினிங் வந்து வேலை முடிச்சுட்டு ஒரு 4-5 மணிக்கு எல்லா மக்களும் வருவாங்க. 5 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருக்கும், கலகலகலன்னு இருக்கும் ஏரியாவே. ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தெருவுக்கு தெரு ஒரு பள்ளிவாசல் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்கா, அதே போல் தெருவுக்கு தெரு வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி சாப்பாடு கடைகள் இருக்குது. அதுவும் வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். எல்லா நாட்டு உணவும் இங்கே கிடைக்குது. ஆனால் malaysia சாப்பாடு தான் இது வரைக்கும் கிடைக்கல. ஏரியாவில் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது உண்மையிலேயே. ஆனால் ரொம்ப ஓவர் டிராஃபிக் ஜாம் அந்த மாதிரி கிடையாது. அது இந்த மாதிரி கார்னரில் கடைகள்லாம் இருக்கா, அப்படியே உட்காந்து அப்படியே டீ காஃபி சாப்பிட்டு மக்கள் வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. ஒரு கடையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இங்கிலீஷ்லேயும் அரபிலையும் வந்து எழுத்துக்கள் எழுதியிருக்கு, நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு கார்னர்லேயும் கடைகள் இருக்குது பாருங்கள். காலையில் மணி கரெக்டாக 9 மணி ஆக போகுது.
ஸோ 9 மணிக்கெலாம் எல்லா மக்களும் வேலைக்கு போயிட்டாங்க. அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இங்கே வந்து விலைவாசிலாம் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரோட இங்கே வந்து கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்குது. எல்லாம் சில பொருட்கள் வந்து சின்ன சின்ன பொருட்கள் வந்து விலை வந்து நம்ம ஊருக்கும் அதுக்கும் ஒரு 20% 30% விலை அதிகமாக இருக்குது. மற்ற பொருள்லாம் அப்படியே டபுளாக இருக்குது. ஸோ நீங்களாம் Dubai க்கெலாம் வர்றீங்க அப்படின்னா ஊர்லேயே வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுங்க. அதே போல் இந்த சொற்று வந்து முக்கியமாக வாங்கிட்டு வந்துடுங்க. ஏன்னா இந்த 12வது மாதம் வர்றீங்கன்னா ரொம்ப குளிராக இருக்கும். வலைக்கும்.
وعليكم السلام.
Okay, okay.
Good.
Where I from?
Merdunu, Iran.
Iran.
<laughs>
Okay okay, bye. இங்கே வந்து பாருங்க, இப்போ ஈரான், ஈராக், இந்த சுற்றி எல்லா இந்த Dubai இல் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் உள்ள எல்லா மக்களையும் நம்ம பார்க்கலாம். நிறையா டூரிஸ்ட்டும் வர்றாங்க. இங்கே வந்து நிறைய பேர் பிஸ்னஸும் பண்ணுறாங்க. இந்த கடையெல்லாம் பாருங்கள், எக்ஸலன்ஸ் டிரைவிங். நீங்கள் டிரைவிங் கற்றுக்கணுன்னா இங்கே ஆஃபீஸ்லாம் இருக்குது. வந்து டிரைவிங் யார் வேணாலும் கற்றுக்கலாம். நீங்கள் வந்து இங்கே டிரைவிங் பணத்தை கேட்டு டிரைவிங் கற்றுக்கிட்டு லைசன்ஸ் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் இங்கே வண்டி கூட ஓட்டலாம். Dubai ஐ பொறுத்த வரைக்கும் உங்கள் கையில் காசு இருந்தால் போதும், நீங்கள் இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ணலாம். உங்கள் பேர்லேயே வந்து எல்லா லைசன்ஸும் வாங்கி நீங்கள் தாராளமாக பிஸ்னஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து Dubai கவர்மெண்ட் உலக மக்களுக்கு சலுகை கொடுக்குது. காசு இருக்கா நல்லபடியாக வந்து பிஸ்னஸ் பண்ணுங்கள், நல்லா சம்பாதிங்க. எல்லா மக்களையும் வந்து Dubai வந்து அரவணைக்குது. ஓகே, அப்படியே நடந்து நம்ம அப்படியே இந்த லாஸ்ட் வரைக்கும் வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு இடம் இருக்குது பாருங்கள், எம்டியாக இருக்குது. என்ன இடம்னு தெரியல. ஃபுல்லாக வந்து அந்த சைடு ஒரு பெரிய பள்ளிவாசல் ஒன்று இருக்குது. அதாவது இங்கே உள்ள மக்கள் இருக்காங்களா, இங்கே உள்ள மக்களை வந்து ரோட்டில் அவ்வளோ ஈஸியாக பார்க்க முடியல. அதாவது அரபிகளை. மற்ற நாட்டு மக்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஓகே, அப்படியே நம்ம நடந்து ஹைவே வந்தாச்சு மக்களே. அந்த ஏரியாக்குள்ளேருந்து இப்போ மெயின் ஹைவேக்கே நடந்து வந்துட்டோம். இதான் வந்து Dubai ஹைவே. வடிவேல் சொல்லுவார்ல, Dubai மெயின் ரோடு, அதான் இது. ஓகே வாங்க, அப்படியே நடந்து அங்கிட்டு போகலாம். இங்கே சிக்னல் இருந்தால் மட்டும் நடங்க, சிக்னல் இல்லாமல் நீங்கள் நடந்தீங்கன்னா அதுக்கு கூட உங்களுக்கு ஃபைன் விழுகும். அதாவது ரூல்ஸை வந்து இங்கே 100% நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இங்கே உள்ள ஹைவே எல்லாமே வந்து நல்லா அழகுபடுத்தி வச்சுருக்காங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. என்னடா Dubai னா உயரமான கட்டடமாக இருக்குமே, எங்கே அதெல்லாம் பார்க்கலையே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இது வந்து பழைய Dubai. பழைய Dubai எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உயரமான கட்டடங்கள் கிடையாது. புது Dubai தான் வந்து நல்லா உயரமான கட்டடங்கள் இருக்குது. அதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அழகா ரோட்டில் வந்து சூப்பராக கலர்ஃபுல்லாக செடி வச்சுருக்காங்க. அப்படியே செம்பருத்தி பூ மாதிரியே இருக்குது. ஆனால் செம்பருத்தி பூ இவ்வளோ சின்னதாக இருக்காது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, நல்லா அழகாக இருக்குது. இது Dubai மெயின் ரோட்டில் இருக்கிற பஸ் ஸ்டாப். ஏசி தான் இதுவும். உள்ளே போய் அழகாக உட்காந்துக்கலாம். நம்ம பஸ்ஸு கரெக்டாக டயத்துக்கு வந்துடும். அந்த டிஸ்பிளேல என்ன டைம் சொல்கிறாங்களோ அந்த டயத்துக்கு வந்துடும். அதில் ஏறி நம்ம போய்க்கலாம். எல்லாமே நம்பர் தான். நீங்கள் வந்து இந்த மெட்ரோ ஸ்டேஷன் போனீங்க அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் கார்டு வாங்கிக்கலாம். malaysia வில் டச் அண்ட் கோ மாதிரி இங்கேயும் டச் அண்ட் கோ தான். டச் பண்ணிட்டு நீங்கள் பஸ்ஸு, அந்த கார்டு வந்து பஸ்ஸு, ட்ரெயின் எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த சைட்லாம் வந்து ரொம்ப டிராஃபிக் ஜாம்லாம் இல்லை. புதிய Dubai போனீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப டிராஃபிக் ஜாமாக இருக்கும். இங்கே Dubai இல் நீங்கள் எங்கே போகிறதா இருந்தாலும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பணும். ஏன்னா கண்டிப்பாக வந்து டிராஃபிக் ஜாம் அதிகமாக இருக்கும். உண்மையிலேயே இந்த நேரத்தில் வந்து இப்படி நடந்து சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. மணி வந்து கரெக்டாக 9 மணி ஆகுது. நம்ம வந்து கரெக்டாக ஒரு 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு மணி நேரமாக நடந்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு எந்த டயர்டுமே ஆகலை. இதில் வந்து வெயில் அடிக்குது, ஆனால் வந்து அந்த ஜில்னஸுக்கு ஒன்றுமே தெரியல. ஓப்பனாக சொல்லப்போனால் நம்ம இப்போ கொடைக்கானல் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது இப்போ கிளைமேட். பாருங்க, டபுள் டக்கர் பஸ் போகுது பாருங்க. இந்த ரோடு பேர் வந்து பார்த்தீங்கன்னா அல் ரசீத் ரோடு, இந்த ஹைவே பேர். அந்த இதில் நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஃபுல்லாக சுற்றிட்டு இப்போ நம்ம திரும்ப வந்து அதே ரோடுக்கு நம்ம வந்தாச்சு. Dubai வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகுபடுத்தி வச்சுருக்காங்க. இன்னும் பார்க்கக்கூடிய இடங்கள் நிறையா இருக்குது. நாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தங்கியிருக்கிற இந்த ரூமுக்கு பக்கத்தில் உள்ள இந்த ஏரியாவை நம்ம ஃபஸ்ட்டு இப்போ சுற்றி பார்த்துருக்கோம். இன்னும் அடுத்து நிறையா சுற்றி பார்க்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக நம்ம ஒரு மாதம் தங்கி சுற்ற போகிறோம். malaysia வில் எப்படி எல்லா தெருவும் நடந்து எல்லா வீடியோ எடுத்தோமோ அதே போல் எல்லா வீடியோவும் நம்ம எடுக்க போகிறோம். அதனால் தொடர்ந்து பாருங்கள். Dubai சுற்றுலா வர்ற மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Dubai ஐ பொறுத்த வரைக்கும் 24 மணி நேரம் 24 ஹவர்ஸ் வந்து நீங்கள் நல்லா ஜாலியாக சுற்றி பார்க்கலாம். ஆனால் இங்கே உள்ள ரூல்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ரூல்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் நல்லா அழகாக தெரிஞ்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா சில விஷயங்களுக்கு நீங்கள் அபதாரம் கட்டுற மாதிரி இருக்கும், ஃபைன் கட்டுற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையான அழகான நாடு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 நாள் நம்ம வந்து ஃபுல்லாக Dubai சுற்றி பார்க்க போகிறோம். எவ்வளோ முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாமே நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம வந்து Dubai மட்டும் இல்லை, Dubai, அபுதாபி, ஷார்ஜா, இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. எல்லா ஊர்களுக்குமே போய் அங்கே உள்ள டூரிஸ்ட் பிளேஸ்லாம் என்ன அப்படிங்கிறத சுற்றி பார்க்க போகிறோம். அதனால் வந்து தொடர்ந்து எல்லா வீடியோவும் பாருங்கள். அடுத்தடுத்த Dubai வீடியோ எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சப்ஸ்கிரைபில் இருக்கும். இதே போல் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.